ச்சே, என்ன பத்தியே நான் எவ்வளவு பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நமக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கா? காலையிலேயே எந்திரிச்சு இவ்வளவு சாப்பாட்டையும் ஒத்த ஆளா செஞ்சு முடிச்சிட்டமேன்னு என்னமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா எல்லாம் கனவா போயிட்டேன். நாம கண்ட கனவுலயும் ஒரு நல்லதுதான் நடந்திருக்கு. இந்த மனுஷன் அன்னைக்கு எல்லாரும் முன்னாடி வச்சு என் கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட்டார, அதுக்கு இன்னைக்கு நல்ல பழி வாங்கிட்டேன். அத்தா ஆசீர்வாதம் பண்ணுங்க, அத்தா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படி கனவுல சொல்லிக்கிட்டே அந்த மனுஷனை காலை பிடிச்சி இழுத்து போட்டு தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டோம்ல. நாம சமையல் பண்ணினது கனவா போனாலும் இந்த மனுஷனுக்கு 4 அடிய கொடுத்து என் பழி வாங்குத எண்ணத்தை எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன். அது வரைக்கும் சந்தோஷம். எங்க மாமியார் வேற போய் சமையல் பண்ண நேராகுதுன்னு வேற சொல்லிட்டாவோ. இப்ப நான் என்னத்த பண்ண, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. எங்க அம்மா வீட்டுல இருந்திருந்தோம்னா இந்நேரம் என் மைனிக்காரி சுட சுட காப்பிய கொண்டு வந்து கையில கொடுத்திருப்பா. இங்க என்னடான்னா நான் இன்னும் ஒரு மடக்கு தண்ணிய கூட குடிக்கல. எங்க அம்மா வீட்ல இருந்து நாங்க மாமியார் வீட்டுக்கு வந்தோம்ல, இது கூட கனவா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். சரி என்னத்த செய்ய, இப்ப நம்ம மாமியார் வீட்டுலதான் இருக்கோம். இது கனவில்ல நிஜம்தான். சமையல் வேற பண்ணணும், என்ன பண்ணணும்னு ஒன்னும் புரிய மாட்டேக்கு. எங்க மாமியார் வேற இப்ப வந்துருவாவல. பேசாம எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி கேட்கலாமா? போன் பண்ணி இப்ப எங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான். அப்புறம் எங்க மாமியாரு காலையில ஒரு வேலை கூட பார்க்கல, உடனே உங்க அம்மாக்காரிக்கு போன் பண்ணிட்டியா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாவோ. அப்புறம் நமக்கும் கோவம் வந்துரும். அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? எங்க அம்மா கிட்ட இப்ப போன் பண்ணி பேச முடியாட்டாலும் எங்க அம்மா எனக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்திருக்காங்க. எங்க அம்மா எப்பவுமே என்ன புத்திசாலியா இருக்க சொல்லியிருக்காங்க. எம்மா நீ சொல்லி தந்த புத்திசாலித்தனத்தை நான் இன்னைக்கு நிறைவேற்ற போறேன். ஆமா, இவளுக்கு இவ்வளவு நேரமா கனவு கண்டது பத்தாதா? இங்க அடுக்காலையில வந்து நின்னுகிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்காளா? ஆள பாரு ஆள, என்னமோ நான் பொறுப்பா நடந்துக்கிடுவேன், எல்லாரையும் பொறுப்பா பாத்துக்கிடுவேன்னு சொன்னா மணி 8 மணி கிட்ட ஆக போது, இன்னும் யாருக்கும் காப்பி தண்ணி கூட கொடுக்கல. வயிறு வேற பசிக்கு, சாப்பிடுறது நேரம் வேற ஆயாச்சு. இவ இன்னும் இங்க நின்னுகிட்டு கனவுல கண்டுகிட்டு நிக்கா. மருமகளே, ஏ மருமகளே, வாங்க தே. அம்மா அடுக்காலையில நின்னு சமைக்காம இன்னும் கனவா கண்டுகிட்டு இருக்கா. காலையிலேயே எதுக்கு தே இவ்வளவு கோவப்படுதிய? அப்ப மத்தியானம் கோவப்படட்டா? இத்தி, நீங்களும் எங்க மைனி மாதிரியே நல்லா காமெடி பண்ணுதிய. ஆமா காமெடி பண்ணுனே. ஆள பாரு ஆள, மணி 8 மணி கிட்ட ஆக போகுது, எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடி பண்ணுன்னு உன்கிட்ட அப்பமே சொன்னோம்ல, இங்க வந்து நின்னுகிட்டு முழிச்சுக்கிட்டு நிக்கா. சாப்பாடு செய்யலாம்னு தான் இங்க அடுக்காலையில வந்து நிக்கேன். வந்து நின்னா மட்டும் போதுமா? சமையல பண்ணு. இது இந்த ரவையெல்லாம் எங்க வச்சிருக்கேன்னு சொன்னா நான் சமையல சட்டுப்பட்டுன்னு ஆரம்பிச்சிருவேன் தே. என்னது ரவையா? ஏத்தே மணி இப்பமே 8 மணி கிட்ட ஆகுதுல்ல, எல்லாருக்கும் வயிறு பசிக்கும். நீங்க ரவை எங்க இருக்குன்னு சொன்னேன்னா உப்புமா கிண்டலாம்னு. என்னது ரவை உப்புமாவா? இங்க பாரு மருமவள, உப்புமா ரொம்ப தப்புமா.
ஐயோ கிளவி ரவா உப்புமான்னு சொன்ன உடனே பெரிய டயலாக் எல்லாம் அடிக்காவல. அப்போ ரவா உப்புமா செய்யக்கூடாது. சரி எப்படியாவது சொல்லி சமாளிப்போம். அதான் உங்களுக்குலாம் ரவா உப்புமாலாம் பிடிக்காதுல்ல, அதான் வேற என்ன சாப்பாடு செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த மாதிரிங்க. ஆமா, நீ யோசிக்கிறதுக்குள்ள சாயங்கால நேரமே வந்துரும். இது நான் இந்த வீட்டு குல விளக்கு, உங்க மருமக, அதுவும் பாசமான மருமக. என்கிட்ட கோவப்படாதீங்க தே. உங்க மகன் உங்களை பத்தி என்கிட்ட எவ்வளவு பெருமையா சொல்லியிருக்காரு தெரியுமா? என்ன மருமகள சொல்லுதா? என் மகன் என்ன பத்தி உன்கிட்ட பெருமையா சொல்லியிருக்கானா? ஆமா தே, சொல்லியிருக்காராவா. எவ்வளவு நானும் மூட்டை மூட்டையா அளந்து விட்டுருக்காரு தெரியுமா? மருமகள, என் மகன் உன்கிட்ட என்னமெல்லாம் சொன்னா? அத நான் உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா? உங்க சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம். எங்க அம்மா எங்களுக்கெல்லாம் ஒரு தெய்வ தாய். என்னது, என்ன பார்த்து தெய்வ தாய்னா சொன்னா என் மகன்? ஆமாத்தே, இப்படிதான் என்கிட்ட சொன்னாரு. என்னைக்கு என்கிட்ட இந்த வார்த்தையை சொன்னாரோ அன்னையில இருந்து தான் உங்க மேல எனக்கு தனி மரியாதையே வந்துச்சு தெரியுமா? அப்படியே மருமகள, இன்னும் வேற என்னெல்லாம் சொன்னா? எங்க அம்மா சமையல் பண்ணா அந்த வாசனையே எங்க எல்லாரையும் கட்டி போட்டுரும். எங்க அம்மாவோட கை பக்குவமே தனி, யாராலையும் கிட்ட கூட வர முடியாதுன்னு சொன்னாங்க தெரியுமா? ஆமா, என் மவனுக்கு என் சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆமாத்தே, உங்க மகன் உங்க சமையலை பத்தி எவ்வளவு பெருமையா சொன்னாரு தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே கல்யாண வீட்டுல போய் சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா உங்க மகனுக்கு கல்யாண வீட்டுக்கு போனா கூட வீட்ல இருந்து நீங்க செஞ்சு கொடுத்த சாம்பார் பொரியலை தான் எடுத்துட்டு போவாரா. கல்யாண வீட்டுல வெறும் சோத்தை மட்டும் வாங்கி நீங்க செஞ்சு கொடுத்த சாம்பாரும் பொரியலை வச்சுதான் சாப்பிட்டுட்டு வருவாராம். என் மகன் என்ன பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லியிருக்கா. ஆமாத்தே, எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு தெரியுமா? எங்க அம்மா கை பக்குவத்துக்கு ஈடு என வேற எதுவுமே கிடையாது, வேற எந்த சமையலும் பக்கத்துல வர முடியாதுன்னு சொன்னாவோ. என் மகன் என்கிட்ட கூட இப்படி சொன்னது கிடையாது. இது என்கிட்ட தானே உங்களை பத்தி எல்லாம் பெருமையா சொல்லுவாவோ. உங்களை மாதிரி மாமியார் கிடைச்சதுக்கு எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா தே? இவ்வளவு பெருமையான மாமியார உலகம் பூரா பார்க்கணும் தே. என்ன மருமகள சொல்லியா? ஆமாத்தே, உங்க பெருமைய உலகம் பூரா காட்டணும்ல, அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்ன மருமகள ஐடியா? இது உங்க கை பக்குவ சமையலுக்கு நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவங்க. நீங்க சமையல் பண்றத போன்ல வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல போட்டா எவ்வளவு பணம் வரும் தெரியுமா தே? என்ன மருமகள சொல்லுதா? பணம் வருமா? ஆமாத்தே, நான் நேத்தைக்கு கூட போன்ல பார்த்தேன், நிறைய பேர் சமையல்லாம் பண்ணி அதை வீடியோ எடுத்து போன்ல போடுதாங்க தே. அவங்களுக்கு நிறைய பணம் வருதா. இப்ப நீங்க சமையல் பண்ற வீடியோ எடுத்து போட்டோம்னு வச்சுக்கிடுங்க, எவ்வளவு லைக்ஸ் அள்ளும் தெரியுமா? நீங்க உலகம் பூரா ஃபேமஸ் ஆயிருவீங்க தே. அப்புறம் உங்களை வந்து பேட்டி எடுப்பாங்க, அப்புறம் கடை திறப்பு விழா, தியேட்டர் திறப்பு விழான்னு எல்லாத்துக்கும் உங்களை தான் கூப்பிடுவாங்க. உங்களை போட்டோ எடுக்கும் போது நானும் எங்க அத்தை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பக்கத்துல வந்து நின்னுக்கிடுவேன். அப்படியே மருமகளே, இவ்வளவு பெருமை கிடைக்குமா? ஆமாத்தே, பெருமைக்கு பெருமையும் ஆச்சு, பணத்துக்கு பணமும் ஆச்சுலத்தே. இவ்வளவு நாளா இந்த ஐடியாவை என்கிட்ட யாருமே சொல்லலையே. ஏத்தி, உங்க மேல அக்கறை இருக்கப்பட்டவங்க தானே இத உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏத்தி, நான் நேத்துக்கே சொன்ன மாதிரி உங்களை பெருமைப்படுத்துறதுதான் என்னோட கடமையே. அந்த கடமைய நான் இன்னையில இருந்தே ஆரம்பிக்க போறேன். என்ன மருமகள சொல்லுதா? கொஞ்சம் இருந்துட்டு இப்ப வந்துருவேன். என் மருமவ என் மேல என்ன ஆகாடு பாசமா இருக்கா. என்ன உலகம் பூரா பெருமைப்படுத்துறதே அவளோட கடமையால வச்சிருக்கா. காலையிலேயே ஏசி போட்டோம் கனவு கண்டான்னு. ஆனா கனவுல இதையெல்லாம் கண்டிருப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே. எத்தே, எல்லாம் ரெடி. என்ன மருமகளது, துணி காய போட ஸ்டாண்ட வெளியே கொண்டு வைக்க வேண்டியதுதானே, இப்படி அடுக்கலையில கொண்டு வச்சிருக்கா? எத்தே, இது துணி காய போடுற ஸ்டாண்ட் இல்ல, இதுக்கு பேரு ட்ரைபாடு. நாம இத வச்சுதான் நீங்க சமையல் பண்றத வீடியோ எடுக்க போறோம். இல்ல இல்ல, வீடியோ எடுக்க போறேன். மருமகளே, அப்ப இப்பமே வீடியோ எடுக்க போறியா? ஆமாத்தே, இப்ப காலையிலே ஆரம்பிச்சதுன்னு சூரியன் அடையிறதுக்கு முன்னாடி உங்க பெருமையெல்லாம் உலகம் பூரா பரவும். இப்படி எனக்கு ஒரு மருமகளா? இது இங்க நின்னீங்கன்னா நீங்க சரியா தெரிய மாட்டீங்க. அங்க அடுப்பு கிட்ட போய் நில்லுங்க. சரி மருமகளே. மருமகளே, இங்க நிக்கட்டுமா? எத்தே, அங்கேயே நில்லுங்க, கரெக்டா இருக்கு. அப்படியே சமையல் ஆரம்பிங்க பாப்போம். உங்க சமையல் கை பக்குவம் இன்னைக்கு உலகம் பூரா தெரிய போகுது. மருமகளே, என்ன சமையல் பண்ணட்டும்? இது உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சமைங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. ஐயோ, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நாம உலகம் பூரா தெரிய போறோம். எல்லாரும் என்கிட்ட வந்து நின்னு மேடம் ஆட்டோகிராஃப் ப்ளீஸ் அப்படின்னு லைன்ல நிக்க போறாவோ. எப்படி என் திறமை! எத்தே, அப்படிதான். நீங்க சமையல் பண்றது எல்லாமே அந்த வீடியோல வந்துரும். அப்படியே மருமகளே, உன்னை நினைச்சு எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? அதான் சொன்னோம்ல, உங்களை பெருமைப்படுத்த வேண்டியது என்னோட கடமை. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மருமகளே, அங்க பாரு என் கை வண்ணத்தை. ஆஹா, எங்க அத்தை சுட சுட இட்லி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் உளுந்த வடை, போண்டா எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்களே. அப்பாடா, எப்படியோ காலையில சமையல் வேலை முடிஞ்சது. இது டேஸ்டா சாப்பிட வேண்டியதுதான். பெரியம்மா, ரேவதி வாமக்கா. ஆஹா, மூக்கு வேத்த மாதிரி வந்துட்டாளா. நல்ல வேலை, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தா. இல்லன்னா அன்னைக்கு கதையே கந்தலாயிருக்கும். எது எப்படியோ நாம போட்ட பிளான சக்சஸ் பண்ணியாச்சு. என்ன பெரியம்மா இப்படி கையில தட்டோட நிக்கிறியா? ஏ ரேவதி, நீயும் படிச்சிருக்க தானே, ஒரு நாளாவது உனக்கு இந்த மாதிரி ஐடியா எல்லாம் தோணி இருக்கா? என்ன ஐடியா பெரியம்மா? என் திறமையை இன்னைக்கு உலகத்துக்கு பூரா காட்ட போறேன் என் மருமவ. என்ன பெரியம்மா சொல்றீங்க? ஆமா, இவ்வளவு நாளா என் கையால சமைச்சு தந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டிருக்கியே, ஒரு நாளாவது என்ன பத்தி பெருமையா சொல்லிருக்கியா? ஏன் பெரியம்மா, உங்க சமையல் நல்ல டேஸ்டா இருக்கும்னு நான் எத்தனை நேரம் உங்ககிட்டே சொல்லியிருக்கேன். நீ என்கிட்ட சொல்லதான் செஞ்சிருக்கா. ஆனா என் மருமகளுக்கு வந்த மாதிரி ஐடியா உனக்கு வந்திருக்கா? என்ன பெருமைப்படுத்தணும்னு ஒரு நாளாவது நீ நினைச்சிருக்கியா? நான் உங்க மருமகள் அதனால அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி ஐடியா எல்லாம் வந்துச்சு. பாத்தியாட்டி, என்ன இருந்தாலும் என் மருமவ மருமவ தான். ஆமா, மாமியார் மருமகள் என்ன ரொம்ப ஓவர் புகழ்ச்சியா இருக்கு. பாத்தியா, இதுதான் என் மருமக கொடுத்த ஐடியா. என்ன ரேவதி, என் மருமகளை பத்தி பெருமையா சொன்ன உடனே உனக்கு கோபம் வருதோ? பெரியம்மா, உங்களை என்னன்னு சொல்லுதுனா? என்ன சொன்னீங்க பெரியம்மா? நீங்க சமையல் பண்ணினதா உங்க மருமக இந்த ட்ரைபாட்ல வீடியோ எடுத்தாளா? ஆமாடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீடியோ அப்லோட் பண்ணிடுவா. அப்புறம் சாயங்காலத்துக்குள்ள எனக்கு எவ்வளவு பெருமை கிடைக்கும்னு மட்டும் பாரு. ஆமா, அப்படியே பெருமை அள்ள போகுது. ஆள பாருங்களேன், ஆள நல்லா பாருங்க பெரியம்மா. உங்க அறிவான புத்திசாலியான மருமவ டிவி ரிமோட்ல தான் வீடியோ எடுத்தாளோ? என்னடி சொல்லுதா? டிவி ரிமோட்டா? நல்லா பாருங்க. நானும் இவ்வளவு நேரமா ரிமோட்ட காணல ரிமோட்ட காணலன்னு வீடு பூரா தேடி அலைஞ்சிருக்கேன். உங்க மருமக இந்த ரிமோட் தான் போனுன்னு சொல்லி உங்களை ஏமாத்தி எல்லா சமையல் வேலையும் வாங்கியிருக்காவோ. ஐயோ, ரிமோட்டும் போனும் இடம் மாறி போயிட்டே. எவ்வளவு திமிருட்டி உனக்கு! என்ன என்னமெல்லாம் சொல்லி ஏமாத்தி சமையல் வேலையெல்லாம் பார்க்க வச்சிருக்கா. அது ஒண்ணும் இல்லடி, ஒரு சின்ன தப்பு நடந்து போயிட்டு அவ்வளவுதான். என்னடி சின்ன தப்பு? நீ வேணுக்கு முன்னே என்ன வேலை வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் நாடகம் நடிச்சிருக்கா. ஐயோ, எங்க மாமியார் கண்டுபிடிச்சிட்டாவளே. இனி இந்த பக்கம் நிக்கவே கூடாது, இல்லன்னா அடி வெளுத்து எடுத்துருவோம், ஓடியே போயிருவோம். எங்கடி ஓடுத? இது உங்க கையால செஞ்ச இந்த போண்டாவும் சட்னியும் எனக்கு போதும். மீதி எல்லாத்தையும் நீங்க எல்லாரும் சண்டை போடாம ஷேர் பண்ணிக்கிடுங்க. திமிரு பிடிச்சவா, எங்க பெரியம்மாவை எப்படி எல்லாம் வேலை வாங்கியிருக்கா. எத்தி வரட்டா? மத்தியானம் 12 மணிக்கு டான்னு வந்துருவேன். மத்தியானம் என்ன சமையல் பண்ணணும்னு யோசிச்சு வாங்கிட்டு இந்த தடவை ரிமோட் இல்ல, கண்டிப்பா நான் போன் எடுத்துட்டு வருவேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. அடி பாவி, பேசி பேசியே என்கிட்ட இவ்வளவு நேரமா வேலையை வாங்கிட்டாளே. இனி மத்தியான சமையலுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வருவாளாம்ல, நான் சமையல் என்ன பண்ணணும்னு யோசிச்சு வேற வைக்கணுமாம்ல. வாட்டி வா, இன்னைக்கு உன்னை அடுப்புல விறகுக்கு பதிலா ஒன்ன வச்சு விடுவேன். உங்களுக்கு இதெல்லாம் தேவையா பெரியம்மா? அப்படி இப்படின்னு சொல்லி உங்ககிட்ட எப்படி எல்லாம் வேலை வாங்கியிருக்கான்னு பாருங்க. என்னமெல்லாம் சொல்லி ஏமாத்தி போட்டா. எல்லாரும் என்ன பேட்டி எடுக்க வருவாவோ, கடை திறப்புக்கு தியேட்டர் திறப்பு விழாவுக்கெல்லாம் என்ன கூப்பிடுவாவோ, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போதுன்னு சொன்னா. இப்ப செஞ்ச சாப்பாட திங்க முடியாம குறுக்கு வலியோடலாம் இருக்கேன்.